Hello friends, welcome to Viji Lifestyle. நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான கலர் மன கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். என்னென்ன கலெக்ஷன் இப்போ கரண்ட்டாக ரீஸ்டாக் பண்ணியிருக்கோன்றதை தான் அந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ கடைசி வரையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னென்ன கலெக்ஷன் இருக்குது வித் ப்ரைஸோடு நான் ஷேர் பண்ண போகிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அழகான மனை. ஸோ மனை சொல்லலாம், மண்டபம்னு சொல்லலாம். ரொம்ப அழகான ஒரு மண்டபம். இந்த மண்டபத்தில் யார் யாரெல்லாம் இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அழகாக அன்னபூர்ணி அம்மன் வைக்கலாம், குட்டி குட்டி சிலைகள், சாமி சிலை, முருகர் சிலை அந்த மாதிரி கூட அழகாக வைக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு இதுக்கு தான் இந்த மனை. இதை வந்துட்டு நம்ம மண்டபம்னே சொல்லிக்கலாம். ஸோ இவங்க பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு சொல்லிட்டு ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. இல்லை நம்ம வீட்டு முன்னாடி வச்சு அகல் தீபம் கூட வைக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு அழகாக இருக்குது. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. இதுடைய ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தோன்னா நம்மக்கிட்ட ஸோ இதுடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 200 ரூபாய். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரிகிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்கு இல்லையா? ஸோ இதுக்குள்ளே வந்துட்டு அகல் விளக்கு வைக்கலாம், இல்லை குட்டி குட்டி காமதேனு வைக்கலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு நிறையா குட்டி குட்டி சாமி சிலைகள் இருக்கு இல்லையா? ஸோ அவங்க எல்லாரையுமே இதில் வைக்கலாம். அந்த அளவுக்கு அழகாக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், இவங்களை வைக்கலாம். ரொம்ப அழகாக இருக்காங்கல்ல. ஸோ இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு சொல்லிட்டு ரொம்ப அழகாக இருக்கு இல்லையா அந்த மண்டபம். ஸோ வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. இதுடைய விலை 200 ரூபாய் ஒரு மண்டபம். இந்த மண்டபம் வேணுன்றவங்க சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது என்னன்றதை நம்ம பார்க்கலாம். ஸோ அடுத்த ப்ராடக்ட் வந்து ரொம்பவே ஒரு சூப்பரான கஸ்டமைசேஷன் ப்ராடக்ட்னு சொல்லலாம். ஏன்னா வந்துட்டு நிறையா பேருக்கு பின்னாடி ஹூக்ஸு, லக்ஷ்மி ஃப்ரேம் வச்சு, காமதேனு ஃப்ரேம் வச்சு நிறைய பேர் கேட்டிங்க. ஸோ அவங்களுக்காக இதை நாங்கள் எஸ்பெஷலாக வந்துட்டு கஸ்டமைஸ் பண்ணி ஸ்டாக் பண்ணியிருக்கோம். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேல் தெரிகிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. இதுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 300 ருபீஸ் தாங்க. ஸோ இதுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 350 ருபீஸு. வேணுன்றவங்க சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. பெட்டர் நீங்கள் பேராக புக் பண்ணிக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும், ரெண்டு பக்கமும் மாட்டிக்கலாம். ஏன்னா இதில் வந்து ஹேங்கிங் ஹூக்ஸோடு கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நான் கிட்டேயும் எடுத்து காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், லக்ஷ்மி தாயார் நின்றுக்கிட்டு ஒரு இதில் வந்துட்டு காசு, அந்த காசுடைய பானை கையில் வச்சுட்டு இருக்க மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப அழகாக இருக்கு இல்லையா? நின்றுக்கிட்டு இருக்க மாதிரி, தோரணத்தில் நின்றுட்டு இருக்க மாதிரி கொடுத்துருக்காங்க. கீழே வந்து இந்த மாதிரி கோலம் போட்டு ட்ரெடிஷ்னலாக கொடுத்துருக்காங்க. ஸோ பின்னாடி இந்த மாதிரி ஹூக்ஸ்மே வச்சுருக்காங்க, ஹேங் பண்ணிக்கலாம் நம்ம வீட்டு என்ட்ரன்ஸில். ஸோ நிறைய பேர் வந்துட்டு இந்த மாதிரி தான் நீங்கள் கேட்குறீங்க, அதாவது வந்து ஹேங்கிங்கில் வேணும் அப்படின்னா. ஸோ ஹேங்கிங்கில் அதுக்காக ரெடி பண்ணியிருக்கோம். லக்ஷ்மி தாயாருடைய அழகான ஒரு ஸ்டாச்சு, அதை நின்றுக்கிட்டு இருக்க மாதிரி ஒரு அழகான இதுதான், இது பிக்சர் தான். ஸோ ரொம்ப சூப்பராக இருக்கு இல்லையா? இதுடைய விலை பார்த்தீங்கன்னா 350 ருபீஸ். வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரிகிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு அழகான காமதேனு. இதுலேயுமே பார்த்தீங்கன்னா ஹேங்கிங் ஹூக்ஸோட ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ ரெண்டாக பேராக மாட்டிக்கலாம். ஸோ பேர் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஸோ ஈச் பார்த்தீங்கன்னா 350 ருபீஸ். நீங்கள் பேராக எடுத்துக்கிறீங்க அப்படின்னா நான் 600 ருபீஸுக்கு கொடுத்துருவேன். ஓகேங்களா? லக்ஷ்மியும் இருக்கட்டும் காமதேனுமும் இருக்கட்டும். இப்போ கரண்ட் ஸ்டாக்கில் வந்து லக்ஷ்மி காமதேனு ரெண்டு பேர் இருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு பேருமே எனக்கு பேராக வேணும், நான் பர்ச்சேஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னா நான் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு 600 ருபீஸுக்கு கொடுத்துட்றேன். இல்லை எனக்கு சிங்கிள் பீஸ் தான் வேணும் அப்படின்னா 350 ருபீஸுக்கு எடுத்துக்கோங்க ஈச். ஓகேங்களா? ஸோ அடுத்து பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா குபேர மனை. இந்த குபேர மனை பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிற ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னென்னா லேமினேஷன் போட்டு கொடுக்குறோம். லேமினேஷனோட தான் இருக்குது. ஏன்னா கோலம் அழியக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த பீடத்திலே பார்த்தீங்கன்னா மூணுமே வந்துடும். என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருதய கமலம், ஐஸ்வர்ய கோலம், குபேர யந்திரம்னு சொல்லிட்டு மூணுமே இருக்குது. இதை நம்ம பூஜை பண்ணிக்கலாம், என்ன வேணால் பண்ணிக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு ஒரு காம்பேக்டாக ரொம்ப அழகான ஒரு குபேர மனை. ஸோ இந்த மனையுடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 400 ருபீஸ் ஈச். ஸோ அடுத்து பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே அழகான இந்த மூஷிக வாகனத்துடைய மனை தான், வீட்டு என்ட்ரன்ஸில் வைக்கிற மனை தான். ஸோ இதுடைய ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்துட்டு ஈச் வந்து பார்த்திங்கன்னா 300 ருபீஸ் ரைட்டா? ஸோ 300 300 டோட்டலாக 600க்கு வரும். ஸோ இதை நான் வந்துட்டு பேரா எடுத்திங்கன்னா 550 ருபீஸுக்கு கொடுக்குறேன். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரிகிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சங்கு சக்கர நாமம் போட்ட மூணுமே இருக்கிற ஒரு அழகான மனை தான் என்ட்ரன்ஸில் வைக்கிற மாதிரி. ஸோ இதுடைய விலையுமே பார்த்தீங்கன்னா 300 ருபீஸ் தான். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்களேன். நல்ல ஒரு ட்ரெடிஷ்னலாக இருக்கும். சனிக்கிழமை சனிக்கிழமை விளக்கேற்றி வச்சோன்னா அவ்வளோ நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி சங்கு சக்கர நாமத்தோடையே நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி மனை கிடச்சிருக்கு. ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ கரண்ட்டாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மண்டபம், அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா லக்ஷ்மி தாயாருடைய இது விளக்கு மாடம், அதுக்கப்புறம் காமதேனுடைய விளக்கு மாடம் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரிகிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ சந்திக்கலாம். Thank you, bye bye.